starlink வந்து கஸ்டமருக்கு நான் கொடுத்துட்டோம், நல்ல ஃபீட்பேக் கொண்டு இருக்கு.
singer வந்து பெர்ஃபார்மன்ஸ் எல்லாம் ஓகே.
அது மினி டிவைஸ் வந்து நல்ல யூஸாக இருக்கும். அவங்க போகிற நிற்கிற இடத்துலையோ கொண்டு போகிறதுக்கு எல்லாத்தையுமே பாவிச்சு கொள்ளலாம்.
எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் வச்ச இடத்துலயே இருக்கு.
இன்ட்ரடியூஸ் பண்ண புதுசு தானே, மோஸ்ட்லாக எங்களுக்கு ஆர்டர்ஸ் கணக்கு இருக்கு. 100 200 நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. நல்ல ஒரு ஃபீட்பேக் கொண்டு வரும்.
இப்போ இதை பாவிச்சு வந்து வருமானங்களை கிட்டக்கூடிய சில வந்து கூடுதலாக இருக்கு. இப்போ யூடியூபர்ஸ்களுக்கு எல்லாம்
சிங்கரால மட்டும்தான் இந்த டிவைஸ் வந்து வேறு.
சரி. உறவுகளுக்கு வணக்கம். நாங்க எங்க நிக்கிறோம்னு சொன்னா யாழ்ப்பாணத்துல தான் ஸ்டான்லி ரோட்ல இருக்கிற சிங்க ஷோரூம்ல நிக்கிறோம்.
உலகம் முழுவதிலும் அதிவேக இணைய சேவை வழங்கி வர starlink முதல் முறையாக யாழ்ப்பாணத்திலும் அறிமுகமாயிருக்குது. இந்த இணைய சேவையை வந்து யாழ்ப்பாணம் ஸ்டான்லி ரோட்டில் இருக்கிற singer காட்சி அறையில் பெற்றுக்கொள்ள முடியும். இது தொடர்பான இது எவ்வாறு பயனளிக்கிறது, இது பற்றியான பல விஷயங்களை வந்து பார்க்க இருக்கிறோம் இந்த வீடியோவில்.
வணக்கம் அண்ணா.
வணக்கம். இப்போ எல்லாருமே starlink தான். இப்போ எப்போ பார்த்தாலுமே மார்னிங்ஸ் நாங்கள் வந்து ஷோரூம்லேருந்து கால் வந்தாலுமே starlink starlink அதை பற்றி தான் நாங்கள் சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். இப்போ பேசுபொருளாக இருக்கிறது வந்து அதுதான் starlink தான். இப்போ இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிறது singer மட்டும்தான், வேறு எங்கேயும் அதை நீங்கள் எடுத்துக்கொள்ள இயலாது. அதுலேயும் வந்து நீங்கள் வந்து நம்பர் 1 ஸ்டாண்ட் ரோட் தான் இருக்கிற singer ஷோரூமில் வந்து நாங்கள் ஏற்கனவே starlink வந்து கஸ்டமருக்கு நான் கொடுத்துட்டோம். நல்ல ஃபீட்பேக் கொண்டு இருக்குது. அதை விட வந்து இப்போ இன்னும் எங்களுக்கு வந்து நிறைய வந்து அவங்களுடைய ரெக்யர்மெண்ட் இருக்குது. அதில் வந்து கஸ்டமர் பே பண்ணியிருக்காங்க. கரெக்டாக வந்து டிவைஸ் வேணும்னு சொல்லி எங்களுக்கு வந்து நிறைய வந்து அட்வான்ஸ் பேமெண்ட்ஸ் இருக்கிறாங்க. அவங்களுடைய டிவைஸ் எல்லாமே நாங்கள் கொடுத்து கொண்டு இருக்குது.
ஸ்டார்லிங்லேயும் மூன்று வகையான டிவைஸ் இருக்கு, அதை பற்றி கொஞ்சம்.
யா, அதான் வந்து மூணு இருக்குது. ஒன்று வந்து மினி, பெட்டர் ஸ்டாண்டர்ட், பர்ஃபார்மன்ஸ். அதான் மினி என்று சொல்றது வந்து நீங்கள் கொண்டு தெரியலாம், போர்ட்டபுளாக யூஸ் பண்ணக்கூடிய ஒன்று. நீங்கள் கொண்டு தெரியலாம். கொண்டு தெரியலாம்னு சொல்லி வந்து அது வந்து சார்ஜ் போட்டு சார்ஜில் ஒர்க் பண்ணுறது இல்லை. இப்போ நீங்கள் வந்து இப்போ நீங்கள் வீட்டில் பாவிக்கிறீங்க, உங்களுக்கு ஆஃபீஸுக்கு கொண்டு போகணும்னு சொன்னால் ஆஃபீஸில் கொண்டு போய் நீங்கள் அதை ப்ளக் பண்ணி, அதாவது காரில் கொடுக்கத்தான் வேணும், ப்ளக் பண்ணி பாவிக்கலாம். இப்போ நீங்கள் வந்து ஒரு அவுட்டிங் போகிறீங்கன்னு சொன்னால் அந்த இடத்துக்கு உங்களுக்கு தேவைன்னு சொன்னால் அந்த இடத்துக்கு கொண்டு போகலாம். அதுதான் அந்த மினி டிவைஸ். மோஸ்ட்லி வந்து விரும்புறது வந்து மினி டிவைஸ் தான் எல்லாருமே விரும்புகிறாங்க. என்ன சொன்னால் போர்ட்டபிள் இருக்கிறபடியும். அடுத்தது இருக்குது ஸ்டாண்டர்ட். ஸ்டாண்டர்ட்னு சொல்கிறது வந்து உங்களுக்கு கொண்டு தெரிய இயலாது. அது அப்படியே நாங்கள் ஃபிக்ஸ் பண்ணி விடுற இது ஒன்று தான். ரெசிடென்ஷியல் யூஸுக்கு வந்து அது வந்து ஒரு நல்ல டிவைஸ். அடுத்தது இருக்குது பர்ஃபார்மன்ஸ். பர்ஃபார்மன்ஸ் சொல்கிறது வந்து பிஸ்னஸ் பர்பஸுக்குரியது. இப்போ நீங்கள் பெரிய கம்பெனிஸோ ஃபேக்ட்ரிஸோ அதுக்குரியதுக்கு வந்து பர்ஃபார்மன்ஸ் போகலாம். அதில் வந்து மூணு ப்ரைஸ் இருக்குது. மினி வந்து 69,000 ரூபா, ஸ்டாண்டர்ட் வந்து இருக்குது 1,19,000 ரூபா, பர்ஃபார்மன்ஸ் வந்து இருக்குது 4,39,000 ரூபா. அது வந்து டிவைஸோட ப்ரைஸ் மட்டும். இதுக்கு வந்து ஒவ்வொரு பேக்கேஜஸ் இருக்குது. உங்களுக்கு நீங்கள் தேவையான பேக்கேஜஸ் வந்து நீங்கள் வந்து ஆக்டிவேட் பண்ணிக்கொள்ளலாம். அன்லிமிட்டட் இருக்குது, நார்மல் பேக்கேஜஸ் இருக்குது. உங்களுக்கு தேவையான நீங்கள் ஆக்டிவேட் பண்ணிக்கொள்ளலாம்.
starlink வந்து ஃபர்ஸ்டா இலங்கையில சிங்கருக்கு மட்டும்தான் கொடுத்துருக்கா.
singer மட்டும்தான் அதை செய்கிறோம். singer தான் அந்த டீலுக்குரிய டீல் பண்ணியிருக்கிறாங்க, வேறு எதுக்குமே இல்லை. சிங்கரால் மட்டும்தான் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். எப்போவுமே சிங்கரால் மட்டும்தான் அதுக்கு அது அவுட் மார்க்கெட்டுக்கு போகாது.
இப்போ ஃபர்ஸ்ட் டைம் வந்து Jaffna வுக்கு வந்திருக்குது. இப்போ ஓடர்ஸ்கள் எல்லாம் என்ன மாதிரி?
ஃபர்ஸ்ட் டைம் வந்து நாங்கள் ப்ரீ ஆர்டரில் வந்து நாங்கள் இப்போ கிட்டத்தட்ட ஒரு 6-7 டிவைஸ் வந்து டெலிவரி பண்ணிட்டோம். லாஸ்ட் வீக் தான் அது வந்து எங்களுக்கு ப்ரீ ஆர்டரே நாங்கள் அதை இன்ட்ரடியூஸ் பண்ணி நடந்து இருந்தது. இப்போ எங்களுக்கு ஃபர்ஸ்ட்டாக வந்து நாங்கள் Jaffna வில் நாங்கள் தான் கொடுத்துருக்கிறோம். எங்கள் ஷோரூமில் மட்டும் தான் அது டெலிவரி பண்ணப்பட்டிருக்குது. ஏற்கனவே அதை விட நாங்கள் இன்னொரு 5-6 டிவைஸ் வந்து கஸ்டமருக்கு கொடுத்துருக்குறோம். அதை விட இன்னும் நான் உங்களுக்கு இந்த வீக்லேயே நாங்கள் ஒரு 20-30 டிவைஸ் வந்து கஸ்டமருக்கு நாங்கள் டெலிவரி பண்ண போகிறோம்.
இந்த ஸ்டாண்டர்ட்ன்றது இந்த இதில்
ஸ்டாண்டர்ட் சொல்றது நீங்க வீட்லயே அப்படியே ஃபிக்ஸ் பண்ணி விடுறது. அதாவது நீங்க வந்து அதை ரிமூவ் பண்ண இயலாது, கழட்டி கொண்டு போய் அங்கேயும் செய்யலாம்.
ஏழாவது ரைட்.
கழட்டி கொண்டு போறாங்க மீன்ஸ் நீங்க என்னோட இருந்து இன்னொரு ரெசிடென்ஸுக்கு நீங்க ஷிஃப்ட் ஆகிறீங்கன்னு மட்டும் மாத்தலாம். பட் நீங்க போர்ட்டபிளா வந்து அதை கொண்டு தெரிய இயலாது.
அந்த மினி வந்து இலங்கையில எல்லா பக்கத்துலையும் வேலை செய்யும். என்ன கம்பெனி
கட்டாயம் பெருசு. இது வந்து டவரால வார கவரேஜ் இல்ல, இது வந்து டெக்டா வந்து சேட்டலைட்ல இருந்து தான் வருது. அதால தான் வந்து உங்களுக்கு அந்த ஸ்பீடும் அப்படி இருக்கிறது. உங்களுக்கு எந்த இடத்துக்கும் கொண்டு போகலாம், எந்த வெதர்லயும் உங்களுக்கு பாயக்கூடிய மாதிரி இருக்கும்.
elanmask தானே என்ன?
elanmask தான் இன்வெஸ்ட் பண்ணது. எங்களுடைய சிங்கருடைய எங்களுடைய ஓனர் விசிதம் மிக பெறுகிற அவர் தான் அந்த இல்லை, சிங்கரால மட்டும்தான் இந்த டிவைஸ் வந்து வேற.
சரி. ஸோ இது வந்து இப்போ எவ்வளோ வாரண்டி இதில் பற்றி
வாரண்டி இருக்குது. வாரண்டி வந்து 3 டிவைஸ்ல வந்து மினி ஸ்டாண்டர்ட் அந்த 2 டிவைஸுக்குமே வந்து 1 இயர் வாரண்டி கொடுக்குறோம். உங்களை பர்ஃபார்மன்ஸ் வந்து உங்களுக்கு பெரிய டிவைஸ் இருக்குது தானே, அந்த டிவைஸுக்கு வந்து 3 இயர்ஸ் வாரண்டி கொடுக்குறோம்.
நீங்களே இந்த வாரண்டி செய்து கொடுக்குறீங்க.
வாரண்டி எல்லாமே நாங்கள் சிங்கர் நாங்கள்லாம் மட்டும்தான் செய்வோம். நார்மலாக நீங்கள் பார்த்தீங்கன்னா சிங்கரில் வந்து ப்ராடக்ட் இருக்கிற எல்லா ப்ராடக்ட்டுமே சிங்கராக சர்வீஸ் செய்வோம். எங்கள் சர்வீஸில் வந்து எந்த பிரச்சனையுமே இருக்கிறது இல்லை. 160 இயர்ஸ் எங்களை கம்பெனி ரன் பண்ணிட்டு போகிறதுக்கு முக்கிய ரீசன் வந்து ஆஃப்டர் சர்வீஸ். இது வந்து சர்வீஸ் உங்களுக்கு எந்த இஷ்யூஸும் இருக்காது. ஜஸ்ட் நீங்கள் கால் பண்ணி சொன்னால் அந்த டைமுக்குள்ளே உங்களுக்கு வந்து சர்வீஸ் அதில் உங்களுக்கு செய்து கொள்ளும்.
இலங்கையில தரம் வாய்ந்த ஒரு கம்பெனி தான் singer. ஏற்கனவே இது நான் ஒரு தான் சொல்லுவேன் இந்த விஷயத்தை. நாங்கள் டிவி ஒன்று வாங்கி singer ஷோரூம் தான் வாங்கினாங்க. கிட்டத்தட்ட அது 2.5 வருஷம் உத்தரவாதம் தந்திருந்தத 2 வருஷம் 3 மாதங்களும் கடந்து விட்டது. அப்போ மிக ஒரு குறுகிய மாதங்கள் தான் இருந்தது. இருந்தாலும் நாங்கள் அந்த அதில் ஒரு சின்ன ஒரு டிஸ்பிளேல ஒரு பிரச்சனை ஒன்று வந்து மாற்றி கேட்ட இடத்துல அவங்க வந்து என்ன செய்தாங்கன்னு சொன்னால், ஹோண்டாவில் இருக்கிற சர்வீஸ் சென்டரில் கொண்டு போன இடத்துல நான் தான் அதை கொண்டு போனேன். கொண்டு போன இடத்துல அழகாக வந்து வடிவமைச்சிருந்த அந்த திருப்பவும் வந்து சரியான வகையில் இன்று வரைக்கும் வேலை செய்து கொண்டிருக்கு. அதை விடவும் சிங்கரில் தான் வந்து நான் ஒரு இண்டக்ஷன் குக்கர் எடுத்தேன். நான் யூனி படிக்கல கிட்டத்தட்ட 4 வருஷம் ஆயிட்டது. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் வச்ச இடத்துலயே இருக்குது. நல்லா ஒர்க் பண்ணி கொண்டு தான் இருக்குது. நான் அதை மாத்துறதும் இல்லை, பெரிதாக அடிப்பகுதியில எல்லாம் துடைச்சி அப்படி செய்யறதும் இல்லை. ஆனால் உண்மையா நான் அப்படி செய்ய வேணும், இருந்தாலும் அது சரியா ஒர்க் பண்ணுது. singer வந்து பெர்ஃபார்மன்ஸ் எல்லாம் ஓகே. இது ஒரு பழைய கம்பெனி, அதில் வந்து starlink வந்து எடுத்திருக்காங்க. நல்ல ஒரு விஷயம். இதை பற்றி தான் இப்போ எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கிறேன். இதை விடவும் மேலதிகமாக
இது பார்த்தீங்கன்னா இதில் பேக்கேஜ் சில பேர் அதை நீங்கள் விளங்கி கொள்றாங்க. இப்போ நாங்கள் அந்த டிவைஸோட ப்ரைஸ் வந்து கூடவே இருக்குதுன்னு சொல்லி கூடவே இருக்கிறதுக்குரிய ரீசன் வந்து அந்த அதோட பர்ஃபார்மன்ஸால தான். பட் அது ஃபஸ்ட் டைம் ரிலீஸ் பண்ணிக்கலாம், நீங்கள் வெளியில் எங்கேயும் எடுக்க இயலாது. என்ன இஷ்யூன்னு சொன்னால் மினியில் அதை வந்து பேக்கேஜ் அந்த டிவைஸோட ப்ரைஸ் மட்டும் தான் 69,000, 1,10,000, 4,30,000. பேக்கேஜ் வந்து உங்களுக்கு தேவையான மாதிரி நீங்கள் ஆக்டிவேட் பண்ணிக்கொள்ளலாம். மினி பார்த்தீங்கன்னு சொன்னால் 2 பேக்கேஜ் இருக்குது. ஒன்று வந்து 15,000 ரூபா, மற்றது வந்து 27,000 ரூபா. 15,000 ரூபாவில் வந்து வர்றது 50 GB தான் உங்களுக்கு வரும். 27,000 வந்து அன்லிமிட்டெட் இருக்கு மந்த்லி. அதே நீங்கள் ஸ்டாண்டர்ட் போவீங்கன்னு சொன்னால் 9,200 ரூபா. அடுத்த பேக்கேஜ் இருக்குது 15,000. 9,200 ரூபா வந்து உங்களுக்கு வந்து அன்லிமிட்டெட் இல்லை. 15,000 ரூபா பேக்கேஜ் அன்லிமிட்டெட், 9,200 ரூபா வந்து நார்மல் பேக்கேஜ். அது ஸ்டாண்டர்ட் படி டிவைஸோட ப்ரைஸ் கூட, ஆனால் உங்களுக்கு பேக்கேஜில் வந்து ப்ரைஸ் வந்து உங்களுக்கு குறைவு. பட் அது உங்களுக்கு பர்ஃபார்மன்ஸில் வந்து உங்களுக்கு 1 TB 2 TB 40 GB அதுக்கேற்ற மாதிரி ஆக்டிவேட் பண்ணிக்கொள்ளலாம்.
எல்லாம்.
அது கம்பெனி சைஸ். இப்போ நீங்கள் நார்மலாக ஹோம் யூஸ் பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டர்டோ மினி, மோஸ்ட்லி மினி தானே, மினி தான் இருக்கும்.
ம். மெயின் தானே. ஓகே.
அதில் நார்மலாக நீங்கள் டவுன்லோட் ஸ்பீட் வந்து உங்களுக்கு இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் மினியில் இருக்கிற ஸ்பீட் வந்து ரெண்டுமே 100 to 270 வந்து MBPS வரும் டவுன்லோட் ஸ்பீட்.
ம்.
அப்லோட் வந்து 10 to 25 MBPS வரும் உங்களுக்கு.
மற்றது இதை விட வந்து இப்போ ஆர்டர்ஸ் பண்ணி இருக்கிறவங்க இது வந்து யங்கஸ்டா இந்த மாதிரி?
மோஸ்ட்லி யங்கர்ஸ் தான் அதை ஆர்டர் பண்ணுறாங்க. என்ன ரீசன் சொன்னால் இப்போ நீங்கள் மோஸ்ட்லி எல்லாரும் பார்த்தாங்கன்னா கேம்ஸ், அடுத்து டிக்டாக், ஈவன் உங்களுக்கு கூட அதான் தேவைப்படுது.
ம். டிக்டாக், அப்படி யூடியூப் யூடியூப்.
யூடியூபர்ஸ் சொல்றதை விட இப்போ நீங்கள் சோசியல் மீடியா இருக்கிற மோஸ்ட்லி ஆனாக்கள் யங்ஸ்டர்ஸ் தான்.
ம்.
அவங்களுக்கு கட்டாயம் இந்த டிவைஸ் வந்து தேவை. அது மினி டிவைஸ் வந்து நல்ல யூஸாக இருக்கும். அவங்க போகிற நிற்கிற இடத்துலையோ கொண்டு போகிறதுக்கு எல்லாத்தையுமே பாவிச்சு கொள்ளலாம்.
ம். பாதிக்கலாம்.
ரெண்டு சொன்னால் அவங்களுக்கு அது வந்து மினி டிவைஸ் தான் கூட மோஸ்ட்லி ஆர்டர் பண்ணுறாங்க.
ம்.
மோஸ்ட்லி வந்து யங்ஸ்டர்ஸ் தான் அதை ஸ்டடி பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
எங்களுக்கு கணக்கு ஆர்டர்ஸும் இருக்குது.
ம்.
எடுத்தாங்க இப்போ நாங்கள் ஃபர்ஸ்ட் டிவைஸ் வந்து இந்த கொடுத்தது வந்து ஒரு யங்கா ஒரு ஆள். நீங்கள் வேற என்ன பார்க்கலாம், எங்கள்கிட்ட ஃபேஸ்புக் பேஜில் வந்து நாங்கள் அப்லோட் பண்ணிக்கிறோம்.
ம்.
எங்களோட ஃபர்ஸ்ட் டிவைஸ் இன்ட்ரடியூஸ் பண்ணது நீங்கள் அது பார்த்துக்கொள்ளலாம்.
ம்.
singer Jaffna ஸ்டாண்டர்ட்னு சொன்னால் அது எங்கள் ஃபேஸ்புக் பேஜ், அதில் எல்லாமே எங்கள் அப்டேட்ஸ் இருக்கு.
மற்றது இந்த இது கனெக்ட் பண்ற பவர் வந்து
மினி ஸ்டாண்டர்ட் டிவைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஏசி தான். பர்ஃபார்மன்ஸ் டிவைஸ் இருக்குது தானே, அது வந்து ஏசி எல்லாத்தையும் டிசியில் கனெக்ட் பண்ணலாம்.
ம்.
அது வந்து பிஸ்னஸ் பர்பஸ் கிடையாது.
ம்.
பெரிய டிவைஸ் உண்டு உங்களுக்கு, அது வந்து ஏசியோ டிசியில் போகலாம். மற்ற டிவைஸ் வந்து ஏசி தான்.
starlink வந்து இப்போ எல்லாருக்கும் தேவையான ஒன்று. குறிப்பாக சொல்ல போனால் இன்டர்நெட் யூஸ் பண்ற யூடியூபர்ஸ் எல்லாம் இது விரும்பி வாங்குவாங்க. அப்போ இது வந்து எவ்வளோ காலத்துக்கு ஆர்டர் பண்ண?
இப்போ நாங்கள் இது இன்ட்ரடியூஸ் பண்ணது லாஸ்ட் வீக் தான் இன்ட்ரடியூஸ் பண்ணி ப்ரீயோட போய் கொண்டு இருந்தது. ப்ரீயோட பண்ணாக்களுக்கு டிவைஸ் கொடுத்து கொண்டிருக்கிறோம். இப்போ நார்மலாக எங்களுக்கு கொடுக்க வலிக்கிட்டா குறைஞ்சது 1 or 2 days இல்லை, உடனே எடுக்கக்கூடிய மாதிரி இருக்குது.
ம்.
ஏன்னா அது வந்து இப்போ எங்களுக்கு நெக்ஸ்ட் வீக் அப்புறம் அது ஓகே ஆயிரும். ஷோரூம்லேயே ஸ்டாக் இருக்கணும். இப்போ எங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ண புதுசு தானே, மோஸ்ட்லாக எங்களுக்கு ஆர்டர்ஸ் கணக்கு இருக்குது.
ம்.
அதெல்லாம் எடுத்து எடுத்து கொடுத்து கொண்டு தான் இருக்கிறோம். இப்போ இன்றைக்கு எடுக்கக்கூடிய மாதிரி இல்லை.
ஆனால் இன்றைக்கு இல்லையே.
நான் ப்ரீ ஆர்டர் பந்தெல்லாம் கொடுத்துட்டோம். லாஸ்ட் மந்த் லாஸ்ட் வீக் தான் அதை இதாண்டு நாங்கள் அப்போ இந்த வீக் தான் அதை டெலிவரி பண்ணி கொண்டு இருக்கிறோம்.
ம். ம்.
எங்களுக்கு ஆர்டர்ஸ் இன்னும் கணக்கு இருக்கபடியா நெக்ஸ்ட் வீக் வந்து நார்மல் ஆயிரும். அது நார்மலாக நான் ஷோரூமில் வந்து உடனே எடுத்து கொண்டு போகக்கூடிய அளவுக்கு நெக்ஸ்ட் வீக் வந்து எங்களுக்கு அது பாசிபிளாக இருக்கும்.
ம்.
வந்து கட்டாயம் அப்படி செய்தாருன்னு சொல்லியிருக்காங்க. நாங்கள் எங்களோட நோர்த்தில் இருந்து அது Jaffna ல இருந்து தான் மோஸ்ட்லி ஆர்டர்ஸ் வந்து போயிருக்குது.
ம். கூட அது என்ன சொன்னா இப்போ கட்டணம் கொஞ்சம் அதிகம்னு சொல்லி எதிர்பார்த்தாலும் இப்போ இதை பாவிச்சு வந்து வருமானங்களை கிட்டக்கூடிய சில சொன்ன கூடுதலாக இருக்கு. இப்போ யூடியூபர்ஸ்களுக்கு எல்லாம் உடனடியாக வீடியோ அப்லோட் பண்ணணும் போட்டி என்ற ஒரு தன்மை இருக்குது. அந்த அடிப்படையில வந்து உண்மையாகவே இது பல பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குமே.
கட்டாயம் என்னன்னு சொன்னா நீங்க வெரிஃபை பண்ணி பார்க்கலாம். அந்த speed, upload speed, download speed வந்து என்ன மாதிரி இருக்கணும். அது வந்து உங்களுக்கு கவரேஜ் ரேஞ்ச் வந்து எந்த இடத்துக்கு கவரேஜ் வராது, அந்த இடத்துக்கு ரப்பர் இல்லை, அதை எந்த பிரச்சனையுமே இல்லை. ஏன்னா இந்த சேட்டலைட் இருந்தால் அந்த வந்து உங்களுக்கு வேற விஷயம் எங்கேயுமே உங்களுக்கு கொண்டு போகலாம்,
ம். எந்த காடோ கடலோ இப்படி அன்றைக்குள்ள போயிடும்.
போயிடலாம்.
ஓகே, நல்ல விஷயங்கள். தொடர்ந்து பார்ப்போம் எப்படி இந்த பயன்பாடுகள் கஸ்டமரோட எல்லாம் கதைச்சு பார்ப்போம். ஒரு 2-3 மாதங்களுக்கு பிறகு நாங்கள் அவங்கள்ட்ட அதனுடைய வெளிப்பாடுகளை கேட்டுக்கொள்ள இருக்கும். இந்த starlink இணைய சேவை எப்படி கேட்கக்கூடிய மாதிரி இருக்குமே.
கட்டாயமாக நாங்கள் 100% நம்புகிறோம். நாங்கள் எதிர்பார்க்கிறதை விட வாடிக்கையாளர்கிட்ட வந்து நல்ல ஒரு ஃபீட்பேக் எங்களுக்கு கிடைக்க மாட்டேன்.
ஃபீட்பேக்.
நாங்கள் 100% எதிர்பார்க்கிறோம், நாங்கள் 200% கிடைக்கும்ன்றது எங்களோட நம்பிக்கை. ஏன்னு சொன்னால் எங்களுக்கு இப்போ வர்ற, அதாவது வந்து எங்களுக்கு கஸ்டமர் வர இங்கே கோல்ஸ் எடுத்தாக்கள் இன்னொரு ஆக்கள் சொல்லிவிட அவங்க வர்ற எங்களுக்கு கஸ்டமர் பேஸ் படி பார்க்கும்போது எங்களுக்கு வந்து எடுத்து பாவிச்சுட்டாங்க.
ம் ம்
பாவிக்கும் போது அவங்க டிவைஸ் கொடுத்துட்டாங்க, பாவிச்சவங்களே நல்ல ஃபீட்பேக் ஒன்று சொல்லியிருக்காங்க. இப்போ எங்களுக்கு 100% 200% நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது, நல்ல ஒரு ஃபீட்பேக் ஒன்று வரும், நல்ல ஒரு ப்ராடக்ட் ஒன்றுன்னு சொல்லி. ஓகே
உண்மைதான். என்னன்னு சொன்னா வெளிநாடுகளே ஏற்கனவே இது வழியாக இருந்தது தானே.
இருக்குது.
அப்ப அவங்களுக்கு தெரியும் தானே எப்படி பாக்கியன்னு சொல்லி வெளிநாட்டு உறவுகள் வந்து அதனுடைய தன்மை அப்படி ஃபீட்பேக்களை பற்றி சொல்லுவாங்க. சொல்லும் பொழுது இங்கேயும் வாங்க விரும்புவாங்களே.
கட்டாயமா. ஏன்னா அப்படி கூட வந்து அப்படித்தான் கதைக்கிறாங்க. இந்த வாட்ஸ்அப் கூட வெளிநாட்டுல இருந்து கதைக்கிறாங்க, இந்த டிவைஸ் இருக்கா கொடுக்கலாமா என்ன ரிலேஷன்ஸுக்கோ.
தங்களோட ரிலேஷனுக்கு வாங்கி கொடுக்க போறாங்க.
இன்றைக்கும் எங்களுக்கு ஒரு 3-4 கால் வந்துருக்கிறது காலமே நாங்கள் ஷோரூம் ஓப்பன் பண்ணதே எங்களுக்கு அந்த கால்ஸ் வந்து நாங்கள் ஆன்சர் பண்ணது வந்து starlink தான். ஃபோனில் இருக்கிறாங்கெல்லாம் கதைக்கிறாங்க, இந்த டிவைஸ் இருக்கா உங்களுக்கு இருக்கா, இந்த ரீசன்ஸ் நீங்கள் கொடுக்க இல்லுமா, எப்போ டெலிவரி பண்ணுவீங்க, அந்த டீட்டெயில்ஸ் தான்.
ஓகே, இதோட இந்த வீடியோ முடித்துக் கொள்வோம். தொடர்ந்து அடுத்த முறை சந்திப்போம்.
ஓகே, நன்றி.